காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். எல்லோருக்குமே நம்மளுடைய தோல் வந்து இளமையாக இருக்கணும், சுருக்கங்கள் இல்லாமல் இருக்கணும், அழகாக இருக்கணும், பளபளப்பாக இருக்கணுங்கிற ஆசை இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ரெகுலராக நம்ம காலை நேரத்தில் இந்த மஞ்சள் அதே மாதிரி எலுமிச்சை சேர்ந்த டீ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கின் வந்து நல்லா ஹெல்த்தியாக வந்து இருக்கும். இது எப்படி நம்மளுடைய ஸ்கின்னை வந்து ஹெல்த்தியாக வச்சுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சளில் இருக்கக்கூடிய கர்க்குமின் அப்படிங்கிற இந்த வேதிப்பொருள் வந்து ஒரு best anti inflammatory anti oxidant தன்மை வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் வந்து நம்ம கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். மஞ்சளுக்கு எப்பவுமே நம்மளுடைய பாரம்பரியத்தில் அதே மாதிரி வந்து உணவு முறைகள்லையும் ஆன்மீகத்திலையுமே நிறைய முக்கியத்துவம் வந்து உண்டு. ஸோ அந்த அளவுக்கு பலன் தர்றதுனால தான் இதை நம்ம வந்து எல்லா விதத்துலையுமே வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த மஞ்சளை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுறது, அதே மாதிரி கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளியேற்றுது, நம்ம உடம்புல பித்த நீரோட சுரப்பை வந்து அதிகப்படுத்துறதுனால நம்ம குடலும் வந்து ஆரோக்கியமாக இருக்குது. ஸோ இதனால் நம்மளுடைய தோல் வந்து ஆரோக்கியமாக இருக்குது. ஏன்னா நம்ம உடம்புல வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, இன்ஃப்ளமேஷன் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே வந்து வயதான ஒரு தன்மை வந்துடும். அதே மாதிரி ஸ்கின்ல அங்கங்கே வந்து டாட்ஸ் வர்றது, பிளாக் டாட்ஸ் வந்து வர்றது, அதே மாதிரி வந்து ஸ்கின்ல வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷன் வந்து அதிகமாக இருந்தது, இல்லை ஃப்ரீ ரேடிக்கல்ஸோட அளவு வந்து அதிகமாக இருந்தது, தொடர்ந்து உடம்புல வந்து கழிவுகள் தங்குது அப்படின்னாலே தோலில் தான் இந்த மாற்றங்கள் அதிகமாக தெரியும். ஸோ அதனால் மஞ்சள் வந்து நம்ம டீயாக எடுத்துக்கும் பொழுது அது நம்மளுடைய தோலுக்கு வந்து நல்ல பளபளப்பை வந்து கொடுக்கும். அதே மாதிரி ஸ்கின்ல வந்து அந்த ஹைட்ரேஷன் இருக்கிறதையும் வந்து இது உறுதிப்படுத்தும். ஸோ அதனால் வந்து நம்ம மஞ்சள் சேர்ந்து இந்த டீ எடுத்துக்கிறது நல்லது. ரெண்டாவதாக இந்த டீயில் வந்து நம்ம எலுமிச்சை வந்து சேர்க்கிறோம். ஸோ எலுமிச்சையில் வந்து அதிகப்படியான வைட்டமின் சி சத்து இருக்குது. இந்த வைட்டமின் சி வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். முக்கியமாக நம்ம ஸ்கின்னுக்கு தேவையான இந்த கொலாஜன் சிந்தசிஸை வந்து இது இம்ப்ரூவ் பண்ணுது. இந்த கொலாஜன் வந்து பிரேக் ஆகி அடிக்கடி வந்து டேமேஜ் ஆகுது அப்படின்னா தான் நம்ம தோலில் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து சுருக்கங்கள் வந்து உண்டாகும். அதே மாதிரி கண்ணுக்கு கீழே வந்து கருவளையம் வந்து உண்டாகிறது, முகத்தில் வந்து கருநிற திட்டுக்கள் உண்டாகிறது, இது எல்லாமே வந்து இந்த கொலாஜன் சிந்தசிஸ் வந்து பிரேக் ஆச்சு இல்லை கொலாஜன் வந்து அடிக்கடி பிரேக் ஆகிடுது அப்படின்னா தான் வந்து இந்த மாற்றங்கள்லாம் வரும். ஸோ அதிகப்படியான வைட்டமின் சி சத்து இருக்கக்கூடிய இந்த லெமனும் வந்து நம்ம இந்த டீயில் சேர்க்கறதுனால நம்மளுடைய ஸ்கின் வந்து ரொம்ப வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி ஃப்ரிம்மாக வந்து இருக்கும். ஸோ வயதான ஒரு தோற்றம் வராமலும் தடுக்கிறதுக்கு நம்ம இந்த லெமனை வந்து பயன்படுத்தலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம வந்து பெப்பர் வந்து சேர்ப்போம். இந்த மிளகு அப்படிங்கிறது, இந்த மிளகுல இருக்கக்கூடிய பைப்பரின் அப்படிங்கிற வேதிப்பொருள் வந்து நம்ம மஞ்சளில் இருக்கக்கூடிய கர்க்குமினை வந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரம் மடங்கு வந்து அதிகப்படுத்துது, அதனுடைய அப்சார்ப்ஷனை வந்து அதிகப்படுத்துது, அதனுடைய செயல்திறனை அதிகப்படுத்துது அப்படிங்கிறத நிறைய ஆராய்ச்சிகள் வந்து நிரூபிச்சிருக்கு. ஆனால் நம்மளுடைய பாரம்பரியத்திலுமே மஞ்சளை எப்போவுமே நம்ம மிளகு சேர்த்து குழம்புல வந்து சமைக்கக்கூடிய ஒரு நேச்சரும் வந்து இருக்குது. ஸோ மஞ்சளில் இருக்கக்கூடிய இந்த கர்க்குமின் அப்படிங்கிறது கொழுப்பில் கரையக்கூடிய ஒரு வேதிப்பொருள். ஸோ அதை வந்து ப்ராப்பராக அப்சார்ப் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மிளகுத்தூள் அப்படிங்கிறது அவசியம். அதே மாதிரி காலை நேரத்திலே இந்த ஒரு பிஞ்ச் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்ந்து இந்த டீ வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய மெட்டபாலிசத்தை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும். ஸோ அந்த மெட்டபாலிசம் ஸ்டிமுலேட் ஆகுது அப்படின்னா வெயிட் லாஸ்க்கும் அது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கடைசியாக இதில் வந்து நம்ம கொஞ்சம் வந்து ஹனி சேர்ப்போம். சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க ஹனி சேர்க்க தேவையில்லை. ஸோ மற்றவர்கள் வந்து நம்ம ஹனி சேர்க்கும் போது அந்த அந்த ஹனி வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு ஹைட்ரேஷனை வந்து கொடுக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு ப்ளீச்சிங் எஃபெக்டையும் ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு க்ளோவையும் வந்து கொடுக்கும். ஸோ இந்த டீயை வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கின் வந்து ரொம்பவே வந்து ஹெல்த்தியாக இருக்கும். சுருக்கங்கள் வராமலும் ரொம்ப நாள் இளமையாகவும் இருக்கிறதுக்கு இந்த டீயை நம்ம ரெகுலராக வந்து பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த டீ வந்து வெயிட் லாஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செரிமான கோளாறு இருந்தாலும் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ உங்களுடைய இம்யூன் சிஸ்டத்தை வந்து பூஸ்டப் பண்ணுறதுக்கும் வந்து இதை பயன்படுத்தலாம். முக்கியமாக உங்களுக்கு அடிக்கடி வந்து மூட் ஸ்விங்ஸ் வந்து இருக்குது. முக்கியமாக அந்த periods வர்றதுக்கு முன்னாடி நிறைய பெண்களுக்கு மூட் ஸ்விங்ஸ் வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்துலையும் இந்த டீ பயன்படுத்துறதுனால இந்த மஞ்சள் அதே மாதிரி வந்து எலுமிச்சை வந்து நம்ம பிரெயினில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரெயின் டிரைவ்டு நியூரோ ஃபேக்டர் அப்படிங்கிற வேதிப்பொருட்களோட அளவை அதிகப்படுத்துறதுனாலையும் செரட்டோனின் அண்ட் டோப்பமைனோட நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸோட லெவலையும் வந்து பேலன்ஸ்டாக வச்சுருக்கிறதுனால நமக்கு நம்ம மூட் ஸ்விங்ஸ்லாம் வராமல் மகிழ்ச்சியான ஒரு மனநிலைக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டீயை வந்து நிறைய பயன்கள் இருக்குது. முக்கியமாக நம்மளுடைய தோல் வந்து பளபளப்பாக இருக்கிறதுக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். ஸோ இந்த டீ எப்படி தயாரிக்குன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஸ்கின்னை டீடாக்சிஃபை பண்ணி தோலுக்கு பளபளப்பு கொடுக்கக்கூடிய இந்த மஞ்சள் எலுமிச்சை டீ வந்து இப்போ நம்ம தயாரிக்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். மஞ்சள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு அரை எலுமிச்சை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெப்பர், தேவையான அளவு தேன் வந்து கலந்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு அரை எலுமிச்சை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து பெப்பர் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த டீ வந்து நம்ம தயாரிக்கலாம். இந்த மஞ்சள் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லாவே கொதிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதில் ஒரு அரை எலுமிச்சை வந்து இப்போ நம்ம சாறு பிழிஞ்சு விட்டுடலாம்.
இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் தேவையான அளவு தேன் வந்து கலந்துக்கலாம். ஸோ இப்போது ஸ்கின்னை டீடாக்சிஃபை பண்ணக்கூடிய இந்த மஞ்சள் எலுமிச்சை சேர்ந்த டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ தோலில் வந்து அடிக்கடி வந்து எனக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வருது, இல்லை தோல் வந்து ரொம்ப வறட்சியாக இருக்குது, முகத்தில் வந்து பிம்பிள்ஸ் வருது, முகத்தில் கருநிற திட்டுக்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாரத்தில் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் வந்து இந்த டீயை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின் வந்து நல்லா பளபளப்பாக இருக்கும். அதே மாதிரி தோலில் உண்டாகக்கூடிய சுருக்கங்களையும் வந்து இது குறைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டீயை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய ஸ்கின்னை இளமையாக வச்சுக்கொள்ளக்கூடிய இந்த மஞ்சள் எலுமிச்சை சேர்ந்த டீ எப்படி தயாரிக்கிறது நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இந்த டீ வந்து நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தோல் ஆரோக்கியமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பாடி வந்து டீடாக்சிஃபை ஆகும், ரத்தத்தில் உண்டாகக்கூடிய கழிவுகள் வந்து வெளியேறும், கல்லீரல் வந்து புதுப்பிக்கப்படும். நிறைய பேருக்கு பித்தப்பையில் வந்து கற்கள் இருக்குது அப்படின்னாலும் இந்த மஞ்சள் எலுமிச்சை சேர்ந்த டீ எடுத்துக்கும் போது அந்த பித்தப்பையில் இருக்கக்கூடிய பித்த நீர் வந்து ஃபாஸ்ட்டாக வெளியேறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால இந்த கற்கள் உருவாகாமலும் வந்து இது தடுக்கும். அதே மாதிரி செரிமான கோளாறு இருக்கிறவங்களும் இந்த டீயை வந்து நம்ம எடுத்துக்கலாம். உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் இந்த டீ வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த டீ அப்படிங்கிறது வந்து ஒரு அல்டிமேட்டான ஒரு விஷயம். ஸோ நிறைய விஷயங்களுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக உங்களுடைய ஸ்கின் வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் ரொம்ப நாள் இளமையாகவும் சுருக்கங்கள் எதுவுமே இல்லாமல் நல்லா ஹைட்ரேட்டடாக அழகாக இருக்கிறதுக்கு இந்த டீயை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த டீயை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்னெல்லாம் உங்களுக்கு பலன் இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.